Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது நீங்கள் கேட்டவை நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம்மகிட்ட வழக்கம் போல் மூன்று நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமான நண்பர்கள் தான். எனக்கு நேர எதிர குங்குமப்பட்டோடு இருக்கிற ஒரு மகாதேவன், அவங்களுக்கு அடுத்து சரளாதேவி, அதுக்கு அடுத்து விபூதியோடு இருக்கிறது சந்திரசேகர். ஸோ மூன்று பேருமே வழக்கமாக கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கக்கூடியவங்க. அவங்க என்ன கேட்குறாங்க பார்ப்போம், அதற்கான பதிலையும் தேட முயற்சி. மகாதேவன்
சார் வணக்கம் சார். இன்றைக்கி பாமக நிறுவனர் ராமதாஸ் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. வழக்கமாக இந்தியாவில் எல்லாமே பாஜக தவிர குடும்ப அரசியல் தான், அதோட ரிஃப்ட் எல்லாமே ஹைலைட் பண்ணி காமிக்கப்படுது, எல்லாம் வெளியில் வந்துடுது. திமுக தவிர திமுகவில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஆனால் அது வந்து அதிகமாக ஊடகங்களால் கொண்டு வரப்படுவது இல்லையா? இந்த ரிஃப்ட்னால என்டிஏவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், பாதிக்கப்படுமா?
2-3 கேள்வி நீங்கள் வச்சிட்டீங்க. ஒன்று வந்து திமுகவில் வந்து குடும்ப பகை இல்லையா, அது வந்து வெளியே சொல்லப்படலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி. திமுகவுக்கு உள்ளே இருந்த குடும்ப பகை ரொம்ப பெருசாக வெளியே வந்தது. அது வந்து ஒரு நாளேட்டுடைய எரிப்பு வரைக்கும் போச்சு. அது வந்து பெரிய அளவில் வந்து மறந்துட முடியாது. அவங்க திமுக ஆட்சியில் இருந்த போதே 2006-11 அவங்க குடும்பத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டமான நேரம், அவங்க ஆட்சிக்கு ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான டைம் இருந்தது. அதில் வந்து திரு மாறன் அவர்களுடைய குடும்பத்துக்கும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு இவங்க அழகிரி அவர்களுக்கும் வந்து எவ்வளோ பெரிய மோதல் இருந்தங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். திரு பொன்முடி போன்றவர்கள்லாம் கட்சியில் வந்து தலைவருடைய ஆதரவோட வெளிப்படையாகவே பேசினாங்க. ஸோ அந்த மாதிரியான மோதலாம் வந்து ரொம்ப தெரிஞ்ச விஷயம், அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. இப்போ எல்லாருமே வந்து இதுதான் நிலைமைன்னு புரிஞ்சு ஒத்துக்கிட்டாங்களே தவிர அவங்க வந்து எல்லாருமே அவங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கிட்டாங்கன்னு சொல்லிட முடியாது. அவங்க வந்து they all understood what will be the future. So அப்படியே அமைதியாக இருக்கிறது தான் சரின்னு அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இன்னமும் கூட திரு அழகிரி அவர்களோ அவருடைய குடும்பத்தினருக்கோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே அந்த இடத்துல இருந்தது தான், அது வந்து இல்லாமல் போனதில்லை. பாமகவை பொறுத்தளவுக்கு வந்து அது வந்து ஒரு பெரும் வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறதுக்கான ஒரு நல்ல அறிகுறிகள் தெரியுது எல்லாமே. அது வந்து அது எங்கேயாவது தடுக்கப்படுமா நான் நினச்சேன் முன்னாடி, குடும்பத்துக்குள்ளே சரி பண்ணப்படும்னு. அப்போ வந்து பப்ளிக்கில் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் வந்து உள்ளே எப்படி இருந்தாரெலாம் நமக்கு தெரியாது. 4 சோறுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பாட்டில் அடித்தார், சத்தம் போட்டார் வச்சார்லாம் அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில் அவர் ஒரு ஜென்டில்மேனாக தான் நடந்துக்கிறாரு அந்த குடும்பத்தை பற்றியுமே கூட. இன்னைக்கு வந்து மூத்தவர் மருத்துவர் ஐயா வந்து சொன்ன விஷயங்கள் வந்து அந்த கட்சியில் இனிமே ஒட்டுறதற்கு வாய்ப்பு இல்லை. ஒட்டினாலும் அவரே சொன்னது போல் அது உடைந்த கண்ணாடி தான். அப்போ வந்து அதில் வந்து இனிமேல் அதில் வந்து முகம் பார்த்தா அது வந்து ஒரு அன்சைஸாக தான் தெரியும். அதனால் வந்து அது அநேகமாக வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த சமூக பின்புலம் கொண்டு இயங்கிய கட்சிகள்லேயே ஒரு பெரிய எழுச்சியை கண்ட கட்சி பாமக. அந்த உயரத்தை வேற எந்த கட்சியும் தொட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. இனிமே அந்த கட்சியுமே தொட முடியாதுங்கிற இடத்துக்கு போயிருச்சு. அது வந்து இனிமே அது வந்து டாக்டர் சேதுராமன் போலையோ, திரு வாண்டையார் போலையோ, ஈஸ்வரமூர்த்தி போலையோ, கொங்கு ஈஸ்வரன் அந்த மாதிரி அவர்களை போன்ற ஒரு கட்சியாக தான் நிற்கும். அது வந்து இருக்குது அப்படின்னு அக்கௌண்ட்டில் இருக்குமே தவிர அவர்கள் வந்து பாமக போல ஒரு செல்வாக்கு மிக்க கட்சியாக இனிமேல் வந்து பாமகவே வர முடியுமாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. என்டிஏ கூட்டணியை பொறுத்தளவுக்கு அதை நம்ம we have to wait and watch. PMK வந்து ஒருவேளை உடையலாம், உடைந்தால் அதில் ஒரு பகுதி என்டிஏவோட சேரலாம், இன்னொரு பகுதிக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அவங்களுக்கு வந்து விஜயோட சேரதான் ஒரே வாய்ப்பாக இருக்கலாம். ஒருவேளை விஜயும் சீமானும் சேர்ந்து அதில் பாமக சேரலாம். அது நான் ஏற்கனவே பல முறை கூறப்பட்டது போல ஒரு வலுவான மூணாவது அணி அப்படிங்கிற பெயரை பெறலாமே தவிர சீட்டை பெற முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. பாமக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை நோக்கி போகிறது. அவர்கள் வந்து இப்போ முங்குறவங்க வந்து 4 பேர் சேர்த்து இழுத்துட்டு போவாங்கன்னு பார்த்துருப்பீங்களா? நம்ம வந்து காப்பாற்ற போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லாட்டி அவங்களையும் சேர்த்து அது இழுக்கும். அதை மாதிரியான ஒரு நிலைமையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அது வந்து உடஞ்சி என்ன ஃபார்மில் வருதுங்கிறத பார்க்கணும். நம்ம வந்து உடஞ்சதுல எல்லாமே வந்து அப்படியே சரியாக வந்துடணும்னு சொல்ல முடியாது, சரியாக வராதுன்னு சொல்லிட முடியாது. திமுக உடஞ்சி அதிமுக உருவாச்சு, அது வந்து எங்கேயோ போய் நின்றுச்சு. திமுக உடஞ்சி மதிமுக உருவாச்சு, அது என்னாச்சுன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து இப்படி உடஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று பொழைக்கலாம், ரெண்டும் பொழைக்கலாம், ரெண்டும் பொழைக்காமல் போகலாம், எல்லா வாய்ப்பும் இருக்குது. அது என்ன மாதிரி ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
சார், டாஸ்மாக்கில் ஏதோ ஊழல் நடக்குதுன்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்படி உயர்நீதிமன்றத்துக்கு தெரியுது, பொதுமக்களுக்கு தெரியுது, எல்லாருக்குமே அங்கே ஏதோ ஊழல் நடக்குது அப்படின்னு தெரியுது. ஆனால் கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் அது தெரியலையா சார்? தெரிஞ்சும் ஏன் கேட்காம இருக்காங்க?
அதுதான் வந்து நம்ம சீமான் அண்ணன் ரொம்ப அழகாக சொன்னார், திருச்சி ஏர்போர்ட்ல நினைக்கிறேன், எந்த தர்மத்தையும் மதிக்க மாட்டேன்றாங்க, எதுக்கிட்டாலும் கூட்டணி தர்மம் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அது வந்து மற்றதெல்லாம் தர்மத்தை பற்றி பேசவே மாட்டாங்க, அது வந்து கிடையாது கிடையாது. ஆனால் படக்குன்னு வந்து கூட்டணி தர்மம் அப்படின்றாங்க. இது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்ம கண்கூடா பார்க்கணும். நம்முடைய கருத்து கணிப்பில் மட்டும் இல்லை, பல சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 4.5 இயர்ஸில் திமுக கூட்டணியுடைய வேல்யூஸ் வந்து ரொம்ப பெருசாக வெளியே போயிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற பார்க்குறோம். நம்ம வந்து சொன்ன மாதிரி 1,20,00,000 குடும்பங்களுக்கு மாதம் 1000 ரூபா. அப்போ யோசிச்சுப்பாங்க வந்து அந்த 1,20,00,000 பேர் ஒரு 20 லட்சம் பேர் வெளியே போனால் கூட 1 கோடி பேர் வந்து விசுவாசமாக இருக்கணும்ல. அப்போ ஒரு குடும்பத்தில் 1 கோடி இன்ட்டு 1 வீட்டம்மா வாங்குறாங்க, பிள்ளையோ இல்லாட்டி அப்போ யாராவது ஒருத்தர் வந்தாலும் 2 கோடி ஓட்டு. உங்களுக்கு புரியல, திமுக மட்டுமே வாங்கணும். ஏன் அது நடக்கலைங்கிறது அவங்களுக்கு புரியணும். அப்போ கையில் காசு வாங்கினவங்க கூட இது திமுக அரசு கொடுத்ததுன்னு நினைக்காம இது ஏன் காசு நினைக்கிறாங்க. அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சி எவ்வளோ ஸ்ட்ராங்காக போயிட்டு இருப்போம். அப்போ சட்டம் ஒழுங்கு நேற்று நம்ம பார்த்தோம், ராணிப்பேட்டையில் நினைக்கிறேன், 10th படிக்கிற பிள்ளை, இவன் ஒரு 21 வயசு ஆள். அந்த பிள்ளை லவ் பண்ண மாட்டுதுன்னு நல்லா சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டிட்டு கண்டந்தனமாக வெட்டி அந்த குழந்தைய கொன்னுட்டான். இது என்ன செய்யறது சொல்லுங்க? முழுக்க முழுக்க சரக்கு அடிச்சதனுடைய விளைவு. இந்த கஞ்சா எவ்வளவு இருக்குது, 2.0 3.4லாம் எல்லாம் போய் எவ்வளவு இருக்குன்னு கண்கூடா பார்க்குறோம். அது வந்து பள்ளிக்கூடங்கள் வரைக்கும் போய் நிற்கிறதுங்க பார்க்குறோம். மது போதை சொல்லவே முடியல. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய 90% விபத்துகள், தற்கொலைகள், வன்முறைகள், கொலை, பாலியல் முடிச்சு 90% இது ஒருத்தன் குடிச்சிருக்கான்.
90% இது குடிக்காம இந்த சம்பவங்கள் நடக்கிறதே இல்லை. அப்போ இதுக்கு எல்லாம் ஒரு வந்து ஒரு ஒரு ஊற்றுக்கண்ணா இருக்குதுங்க தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறாங்கன்னா, அது நான் ஏற்கனவே பாமக பற்றி சொல்லும் போது தான், அவர்கள் முங்க மாட்டாங்க, அவங்கள சேர்த்து 4 பேரும் சேர்த்து முங்க வச்சுருவாங்க. அது யார் முங்குன்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுடைய பாடு தான்.
அப்போ அவங்களோட குறிக்கோள் வந்து நல்லாட்சி கொடுக்கறது இல்லை, ஆட்சியில் இருக்கணுங்கிறது மட்டும்தான்.
எல்லா அரசியல் கட்சிக்கும் அப்படிதான். அது வந்து இருக்கிறதுல நீங்கள் பெட்டர்னு யாரா நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் பார்த்துக்கலாமே தவிர எல்லாருக்குமே ஆட்சியில் இருக்கணும், எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிறது தான் எல்லாருமே பேசுவாங்க. நீங்கள் ஆஃப் the ரெக்கார்டாக நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் ஆட்சி அப்படின்னு 1008 விழுமியங்கள்லாம் பேசுகிறவங்கலாம் வெளியே உள்ளே நீங்கள் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா எப்படியாவது இந்த முறை ஆட்சியை பிடிச்சணும் சார். அப்போ அந்த எப்படியாவதுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் பார்க்கணும். ஆம்புலன்ஸில் காசை கடத்துறாங்கன்னு நீங்கள் என்ன செய்வீங்க? அது இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இது ஒரு அப்யூஸோ மிஸ்யூஸோ பண்ண முடியுமா? அதை மாதிரி வந்து ஆட்சியை பிடிக்கிறதும் தக்க வைக்கிறதுங்கிறதுக்கும் வந்து சாமதான தண்ட பேத they will try everything.
முன்னாள் IPS அதிகாரி, முன்னாள் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்நாளில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வரும் நாளில் எதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்?
ஜூன் 1ஆம் தேதி அவர் வந்து Chanakyaa நடத்தக்கூடிய நம்ம வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, நடக்க போகுது என்னங்கிற கலந்து போகிறாரு.
RR சபா. ஆமாம்,
நீங்களும் வாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க.
கண்டிப்பாக.
அவர் என்ன செய்கிறாருன்னு அங்கேயே நீங்கள் பார்த்துருவீங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி பிரமாதமாக பேச போகிறாரு. அவர் வந்து எவ்வளோ ஒரு படித்தவர் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு தெரியும். அது வந்து ஒரு அகடமிக்கலாகவும் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பேஸ் இருக்கிறதுன்னு தெரியும். பொலிட்டிக்கலாக நான் ஏற்கனவே சொன்னதான், சும்மா திருப்பி திருப்பி பேசி நீங்கள் வந்து என்னை அவருடைய PRO மாதிரி ஆக்கி விட்டுறாதீங்க. அவருக்கு வந்து ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. எல்லாமே அமைதியாக இருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஒரு சின்ன காலம் தான். இப்போ வந்து கவிஞர் சல்மா அப்படின்னு ஒருத்தங்க நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு நினைக்கிறேன். தெரியல உங்களுக்கு, அந்த பக்கம்லாம் தெரியாதுல்ல உங்களுக்கு. திமுகவில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி அவங்க. திருச்சி பக்கத்தில் வந்து அவங்க வந்து உள்ளாட்சி பிரதிநிதியாகவும் இருந்தாங்க, தலைவராகவும் இருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய அரசு பதவியெல்லாம் சிறுசேமிப்பாரான அரசு பதவியெல்லாம் இருந்தாங்க. ஒரு நல்ல கவிஞர் அவங்க வந்து சிறுபான்மை சமுதாயம். அவங்க வந்து அந்த கட்சியில் ரொம்ப நாளாக ஓரங்கட்டப்பட்டிருந்தாங்க. அது வந்து அவங்க சைலண்டாக இருந்தாங்க, ஓரங்கட்டப்பட்டிருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுத்துருக்குறாங்க 6 வருஷம். ஸோ வந்து அப்படி புறக்கணிக்கப்படுபவர்களே அங்கீகரிக்கப்படுவார்கள், ஒன்றும் குழப்பம் இல்லை. அண்ணாமலையெல்லாம் புறக்கணிக்கப்படவும் இல்லை, ஓரங்கட்டப்படவும் இல்லை. அதனால் கட்டாயம் அவரெல்லாம் வந்து ஓரம் கட்டினாலோ புறக்கணிச்சாலோ அவர்களுக்கு தான் நட்டம் அந்த கட்சி. அவங்க ஏன் அவங்க செஞ்சா செஞ்சுட்டு போறாங்க, எனக்கு என்ன கட்சி செய்ய மாட்டாங்கிறது ஒரு சாதாரண கணக்கு கூடாது. அமித்ஷா அவர்கள் வாயை திறந்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பணி காத்திருக்கு. அவர் வந்து ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர் வாயால். அதனால அவங்க தாராளமாக செய்வாங்க. நம்ம வந்து எல்லாரையுமே பயன்படுத்தி கொள்வது அவங்களுடைய வேலை. கட்சி நம்ம பார்க்குறோம். இப்போ பாமகவில் வந்து திரு முகுந்தன் உள்ள கொண்டு வரணும்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் திருப்பி அதே குடும்பத்தில் சேர்ந்தவர். தமிழ்குமரனை வந்து நீக்கணுமா சேர்க்கணுமா வந்துச்சு. அவர் GK மணி குடும்பத்தை சேர்ந்தவர். அப்போ எல்லா குடும்பத்திலையும் பார்த்தா அப்போ திமுக, பாமக, அதிமுக எல்லாமே அப்படிதான் செய்வாங்கன்னா அப்புறம் பாஜக அப்படிதான் செய்ய முடியாது. அப்போ ஒரு நபரை நம்பி இல்லை, நிறைய தலைவர்களை உருவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ அதுதான் செய்கிறாங்க. உங்களுக்கு 4 வருஷம் முன்னாடி அண்ணாமலை யாரும் தெரியுமா? நீங்கள் உங்களுக்கு பாஜக தானே கண்டெடுத்தது. அவங்களுக்கு கண்டெடுத்ததை காப்பாற்ற தெரியும், கவலைப்படாது.
சார், இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது சார். அந்த போர் வந்து 3 நாளில் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. பட் இஸ்ரேல் ஆர் காஜா பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து காஜா வந்து சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணாங்க கூட இஸ்ரேல் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல.
காசா,
பட் இந்தியா வந்து அதோட கல்ச்சர் மனிதாபிமானமோ என்னவோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்களாங்கிற ஒரு பேச்சு இருக்குது. மூணாவது நாள் பாகிஸ்தான் ரிக்வஸ்ட் பண்ணி உடனே எந்த ஒரு நிபந்தனைலாம் விதிக்கல, பட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. உக்ரைன் ரஷ்யா போர் பார்த்திங்கனாலும் ரஷ்யா அதிபர் வந்து அது பணிந்து கொடுக்கல, அவர் இன்னமும் அக்ரெசிவாக தான் அடிச்சிட்டு இருக்காங்க.
ரஷ்யா
ஸோ இந்தியா வந்து ஒருவேளை அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த டயர் கேப்பை வந்து அவங்க திரும்பவும் வன்முறையாக அந்த அழிவு பாதையை தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி ஆயிடுத்தோம். ஒரு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாமா?
இந்த அவங்க வந்து போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டது மூலமா தப்பு பண்ணிருச்சா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி இல்லையா? இப்போ 3 உதாரணம் சொன்னீங்க. உக்ரைன் ரஷ்யாவில் வந்து ரஷ்யா வந்து முனைஞ்சு செய்து, ஏன்னா அவங்கள வந்து அவங்க ஐரோப்பிய யூனியனில் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு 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 எண்ணம் இருக்குது. அதனால வம்படியாக இழுத்த ஒரு போர், அது வந்து தேவையில்லாத ஒரு போர். அதனால தான் நம்ம வந்து அங்கே சொன்னோம். இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு 1200 பேர் கொல்லப்பட்டாங்க. அந்த ஊரில் உட்காந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தவர் சாதாரணமாக வந்து 2023 வந்து அக்டோபர் மாதம் நினைக்கிறேன், சாதாரணமாக அவங்க ஜாலியாக கொண்டாடி இருந்த இடத்துல வந்து போய் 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 குருவி சொல்ற மாதிரி 1200 பேர் கொல்லப்பட்டார். ஜஸ்ட் இமேஜின், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் இஸ்ரேலுக்கு கண்டிச்சு போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் பாகிஸ்தானை கண்டிச்சு போராட்டம் நடத்த மாட்டாங்கன்னு யோசிக்கும். உங்களுக்கு புரியுங்களா? இஸ்ரேலை கண்டித்து போராட்டம் நடத்துகிறார்கள், பாகிஸ்தானை கண்டிச்சு ஏன் போராட்டம் நடத்துறாங்க? இந்தியாவில் கொல்லப்பட்டது 26 பேர் பஹல்காம்ல, ரைட்டுங்களா? இஸ்ரேலில் கொல்லப்பட்டது 1200 பேர் ஓவர் நைட்ல. இதே மாதிரி உள்ள வந்து இவர்கள் இங்கிருந்து இஸ்ரேலுக்கு கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்க, அப்ப பாகிஸ்தான் கண்டிச்சு போராட்டம் நடத்துறாங்களா ஒரு கேள்வி. அப்ப இந்த 1200 பேர் கொல்லப்பட்டதும் 400-500 பேர் வந்து பிணைக்கைதிகளாக பிடிச்செல்லப்பட்டதும், அதுல இப்ப மிச்சம் 50-60 பேர் கிட்ட இருக்கிறாங்க, கொஞ்சம் விடுதலை பண்ணது போக. இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக சொல்லுது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆள் பிணைக்கைதிகள் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க, அது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் பிணைக்கைதி 1200 பேர் கொன்னாங்கல்ல, கூட ஒரு 300 பேர் கொண்டு இருக்கலாம்ல, அவங்களை ஏன் பிடிச்சி போறாங்க? உங்களுக்கு புரியுங்களா? அந்த காசா பகுதியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இஸ்ரேலை பொறுத்த அளவுக்கு பிணைக்கைதிகளா ஒருத்தவங்களை பிடிச்சி போயிட்டாங்கன்னா அந்த மேட்டர் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க அவங்க. அந்த ஊர் மக்களே அவங்களுக்கு என் ஆளை ஒருத்தங்க வந்து பிடிச்சிட்டு இருக்கா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ முன்னாள் பிரதமர் உட்பட இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் பலர் இப்போ நீங்க அரசாங்கத்துக்கு எதிராக பேசுற பார்க்கணும். அது என்னன்னா பிணைக்கைதிகள் தான். 1200 பேர் கொல்லப்பட்டதை அவங்க அடுத்த கட்டமா வச்சிருவாங்க. 50 பேர் அங்க பிணைக்கைதியா இருக்கான் பாரு, என்ன பண்ற அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? ரொம்ப சென்சிட்டிவ் அவங்க. அதனால தான் அந்த பிணைக்கைதிகள், அதுக்கு தான் பிணைக்கைதிகள் அங்க வச்சிருக்கிறதே அதுக்காக தான், இஸ்ரேலை மிரட்டுறதுக்காக தான். அப்ப இஸ்ரேல் ரொம்ப தெளிவா சொல்லிச்சு, அவங்கள விடு நம்ம பேசுவோம். இப்போ இங்கேயுமே கூட காசால இருந்து அவங்க ஹமாஸ் சேர்ந்தவங்க கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்ப இவங்களையும் விடுதலை பண்றோன்றாங்க. அதுக்கு வந்து திரு ட்ரம்ப் உள்பட பலர் வந்து சமரசம் பண்ணாங்க. ஹமாஸ் வந்து ஒத்துக்கல. அப்ப அவங்க என்ன செய்வாங்க? நீங்க வந்து இஸ்ரேல் வந்து அடம் பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா வந்து அவங்க விடுதலை பண்ணாங்கன்னா சரின்னு தான் சொல்லுவாங்க, இறங்கி வருவாங்க, அட்லீஸ்ட் ஸ்லோ டவுனாவது பண்ணுவாங்க. அவர்கள் பிணைக்கையில விடுதலை பண்ணா அவங்களுக்கு தெரியும், பிணைக்கையில விட்டுட்டோம்னா அவங்க அடுத்த நாள் செய்வாங்க அப்படின்னு. அப்ப என்ன சொல்றாங்க, காசான்னு ஒண்ணு இருந்தா தானப்பா பிரச்சனை, அதையும் சேர்த்து இஸ்ரேல சேர்த்து முடிச்சு விட்டு அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்ப வந்து யாராவது ஒருத்தர் இறங்கி வரணும்ல. வேற இந்தியா கேஸ்ல பாகிஸ்தான் இறங்கி வந்தது.
உங்களுக்கு புரியுங்களா? அங்க காசால ஹமாஸ் இறங்கி வரல, அதனால இஸ்ரேல் கண்டினியூ பண்ணுது. இங்க பாகிஸ்தான் இறங்கி வந்துச்சு. எப்ப போர் நிறுத்தம் பண்ணிக்கலாம் டிஜிஎம்ஓ கேட்கிறார். சரிங்க ஓகே சொல்லி ஓகே சொல்றாங்க. பட் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்துல வெஸ்ட் பெங்கால்ல பிரதமர் சொல்லியிருக்காரு ஆபரேஷன் சிந்தூர். அன்னையிலிருந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பிரதமர் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. பிரதமரே சொன்னனால நம்ம பார்க்குறோம் எல்லாருமே சொன்ன பாஸ் பட்டன் தான், ஸ்டாப் பட்டன் இல்லை. நீங்க அந்த பழைய டேப் ரெக்கார்டில் நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, நான் ஓடிட்டு இருக்கோம், பாஸ் பாஸ் நிறுத்தி வைக்கிறது தான், ஸ்டாப் பண்றது இல்லை. அந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் வரும். விடுவிப்புக்கும் விடுதலைக்குமான அந்த வித்தியாசம் போல. அப்போ வந்து பாஸ் பட்டன் தான் அமைக்கிருக்கோம். நம்ம வந்து போர் நடந்துட்டு இருந்துச்சு, ஹோல்ட் அப்படின்னு இருக்காங்க. ஸோ சீஸ் ஃபயர் இல்லை, அந்த வார்த்தையை இன்னைக்கு வரைக்கும் நம்ம ராணுவ தளபதிகள்ல இருந்து வெளியுறவுத்துறை செயலர் இருந்து யாருமே பயன்படுத்தல, இன்க்ளூடிங் பாரத பிரதமர். பாரத பிரதமர் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, நம்ம தெளிவா வந்து நான் சொல்றேன் முடியலை அப்படின்னு. அது ரொம்ப தெளிவா இருக்கு. Operation Sindoor is not yet concluded, அது முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாமளா வம்புக்கு போறது இல்லை, அது எப்பயுமே இல்லை ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு நம்ம அப்படிதான் இருக்கும். பட் அவர்கள் ஏதாவது சின்ன சார், இப்போ ஒரு முந்தானத்து கூட பிஎஸ்எஃப் உடைய டிஜி சொல்லியிருக்கிறாரு, திரும்ப அந்த பயங்கரவாதெல்லாம் லான்ச் பேட்ஸ்க்கு வர ரெடியாக இருக்கிறாங்க, திரும்ப இந்தியாவுக்குள்ள ஊடுருவ முயற்சி பண்றாங்கன்னு. ஸோ அது நடந்துகிட்டே இருக்கும். பாகிஸ்தான் திருந்தாது. அதில் ஒன்று ஓவைசி அவர்கள் ரொம்ப சரியாக குறிப்பிட்டது போல பாகிஸ்தான் நாளை காலைல பாடம் கற்றுக்கிடும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் அதுக்கு வந்து பாடம் கற்பிக்கிறேங்கிற கிழமையில நமக்கு ஒரு இழப்பு வரக்கூடாது, புரியுங்களா? இப்போ வந்து பாகிஸ்தான் நம்முடைய எல்லையில தாக்குதல் நடத்தினதுல பூஞ்சில மட்டுமே கிட்டத்தட்ட 13 பேர் இருந்தாங்க. எல்லை பகுதியில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 26 27 இருந்துட்டாங்க. பெஹல்காம்ல 26 பேர் இறந்ததுக்கு நம்ம பழி வாங்கினோம். அதற்கு பிறகு நம்மகிட்ட ஒரு 26 27 பலி ஆயிட்டாங்க, புரியுங்களா? அப்போ வந்து 3 நாள்ல முடிஞ்சதுனால இன்னமும் பெருசா போயிட்டா அவங்க இன்னும் நம்ம டீம் இல்ல. ஸோ அப்போ நம்ம டீம் ஒரு பலி வரக்கூடாது அப்படிங்கிறக்கா நம்ம வந்து அதை புரிஞ்சுட்டு செய்யறோம். பட் அவர் உரிய பாடம் கற்பிப்பாங்க. ஒன்றும் பண்ண நம்ம பிஓகே எடுக்காம விட மாட்டோம் ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து மல்டி டைமென்ஷனில் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில் போய் நம்ம இந்தியா பெரிய அளவில் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கு. அது வந்து ரொம்ப பெருசா அந்த டிப்ளமசி வந்து ஒர்க் ஆகுது. இது வரைக்கும் அன்பிரசிடென்டட் ஒரு டிப்ளமசி, அது வந்து பயங்கர பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓவைசில இருந்து சசி தரூர்ல இருந்து அத்தனை பேருமே கொடுக்குறது வந்து எனி பிஜேபி லீடர் இப்படி வந்து சொல்லுவாங்களா? நான் பிஜேபிங்கிற பார்ட்டிக்காக காங்கிரஸுக்காக சொல்ல, இவர்களுக்கு தான் இந்த தேசப்பற்று இருக்கும்னு நம்ம நினைப்போம்ல, பாரத மாதா ஜே அப்படின்னு பிஜேபி இவர்களுக்கு ஒரு பொட்டு கூட குறையாம அவங்க வந்து சொல்றாங்க. அதுக்கு அந்த வேல்யூ இன்னும் கூடுது ஆக்சுவலா. உங்களுக்கு புரியுங்களா? நீங்க இந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் ராஜீவ் சந்திரசேகரோ இன்னொருத்தர் போய் சொல்லியிருந்தா விட அதை விட பயங்கரமான ஒரு வேல்யூ வந்து நிக்குது. அப்ப இந்த மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு 360 டிகிரி யோசிச்சு நம்ம செயல்படுறோம். அந்த நிதானம் தான் எப்பயுமே கொடுக்கணும். நம்ம வந்து பலமுறை சொன்னோம், பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட கோட்டது, வேகம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் விவேகம். அதுல வந்து வேகம், விவேகம் இல்லாத வேகம் வந்து மூர்க்கத்தனம்ன்றார், விவேகம் இல்லாத வீரம் மூர்க்கத்தனம்ன்றார். எஸ் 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 எஸ்.
இல்லை, எம்பிஸ் டெலிகேஷன் போயிருக்காங்க சார். ஆக்சுவலி அதில் வந்து திமுகவின் கனிமொழி அவங்களும் போயிருக்காங்க. பட் ஆக்சுவலி திமுகன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி. அவங்க எம்பியாக இருக்கிறாங்க, அதனால் that is different question. But அவங்க வந்து அவங்க பிரதமர் வந்து எவ்வளவோ பேசியிருக்காங்க, அந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே காலடி வைக்க முடியாது அந்த மாதிரி இழிவாகவும் பேசியிருக்காங்க. பொலிட்டிக்கலாக வந்து அவங்க நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. பட் இது ராஜரீக ரீதியாக அவங்கள அனுப்புறது வந்து எப்படி சரியாகும்? ஏன்னா அவங்களோட கொள்கையே வேறு, திமுகவோட கொள்கையை.
திமுக பிரிவினைவாதம் பேசிய கட்சி, பேசுகிற கட்சியில் அதை விட்டுட்டாங்க. அவங்க வந்து முன்னாடி பேசினாங்க, வந்து திராவிட நாடு தனிநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிறகு அதற்கான கோரிக்கைகள் அப்படியே இருக்குது, ஆனால் வந்து அந்த கோரிக்கை நாங்கள் கைவிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. காரணங்கள் அப்படியே இருக்குன்னா கோரிக்கையில் கைவிட்டோம் நாங்கள். அதனால அந்த பக்கத்துல வெளியே வந்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு காலத்தில் பேசுனாங்க, நம்ம பேசுனாங்கிறது நம்ம மறுக்கிறதுல. அதுதான் நான் உங்களுக்கு இப்போ முன்னாடி சொன்னேன். கனிமொழி அவர்களையோ சசி தரூர் அவர்களையோ ஓவைசி அவர்களையோ உமர் அப்துல்லாவோ இவர்கள் எல்லாமே வந்து பிஜேபி அரசை வந்து நேர் எதிர் திசையில எதிர்த்தவங்க. ஸோ வந்து கொஞ்சம் நஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் போக முடியல, நேர் அவர்களை எல்லாருமே சேர்ந்து பண்ணது தான் இந்தியா எப்படிப்பட்ட நாடு அப்படிங்கிறத உலகத்துக்கு காட்டியிருக்கோம். உங்களுக்கு புரியுங்களா? பாகிஸ்தானில் வந்து ஒரு ஃபோர்ஜரி ஃபோட்டோ வச்சுட்டு அவங்களே ஊர் ஊரா சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ நம்மகிட்ட வந்து பிரதமர் போக வேண்டியதில்லை, உள்துறை அமைச்சர் போக வேண்டியதில்லை, நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் போகல. அந்த மாதிரி ஆளாளுக்கு போட்டு 100 பேரை கூட்டு வச்சுட்டு போய் நமக்கு வந்து 100 டீம் இருக்கு நம்ம. அது வந்து சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் உட்பட அத்தனை பேருமே பிரதிநிதி வச்சு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்போ இதுதான் இந்த நம்ம வந்து அடிக்கடி சின்ன பிள்ளைகள் பாடம் படிச்சிருப்போம்ல, வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது. அதை நம்ம வந்து கண்கூடா காட்டுறதுக்கு செய்கிறோம். ஸோ கனிமொழி அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடியது அரசியல் தகராறு. இந்த நாட்டு பிரச்சனை வரும்போது அவரும் அதை ஒதுக்கி வைத்துட்டு உள்ள கலந்துட்டு சம்மதிச்சிருக்காரு. உங்களுக்கு புரியுங்களா? கனிமொழி நான் வரலன்னு சொல்லலாம்ல, எனக்கு உடம்பு முடியலங்க நான் வரலன்னு சொல்லலாம். இல்லாட்டி மோடி செஞ்சது வந்து என்ன வேலை எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஏற்க முடியாது சொல்லிருக்கலாம். அவங்களும் சம்மதிச்சாங்களா? அப்போ நான் வந்து இன்வைட் பண்ணா நீங்கள் சம்மதிக்கிறேன் சேர்த்தான அந்த காம்ப்ளிமெண்ட் பண்ணும். அப்போ வந்து நம்ம வந்து ஓவைசிக்கோ சசி தரூருக்கோ கனிமொழி அவர்களுக்கோ அவர்களும் சேர்த்தான் காம்ப்ளிமெண்ட்.
சார், என்டிஏ கூட்டணியில் இப்போ பிக் பிளேயர்ஸாக ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஆல்ரெடி இருக்காங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் டிடிவியும் இருக்காங்க. பாமக வந்து ரெண்டாக உடஞ்சாலும் ஒரு பார்ட்டாவது கண்டிப்பாக வந்துடும். இது தவிர சின்ன சின்ன கட்சிலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் வரணும் அப்படின்னு ஏன் சார் இன்னும் என்டிஏ நினைக்குது? விஜய் வந்து தனியாக நின்னா அவருக்கு சீட் கன்வர்ஷன் எவ்வளோ, நம்ம கருத்து கணிப்பில் 22% வந்திருக்கு. பட் சீட் கன்வர்ஷன் எப்படி வரும்னு தெரியலன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு தான் இங்கே வந்தால் அட்வான்டேஜ். ஸோ அவர் தான் அதை பற்றி பேசணும். அதை விட்டுட்டு இவங்க ஏன் சார் அவர் வரணும் வரணும்னு பார்க்குறாங்க? இவ்வளோ பிளேயர்ஸும் வந்து இவங்களுக்கு இன்னும் கான்ஃபிடன்ஸ் வரலையா வின் பண்ணுவோம் அப்படின்னு?
திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்தாலே ஒரு நல்ல ஓட்டை வாங்கிட முடியும். மதிமுகவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ 2 கம்யூனிஸ்டுக்கோ என்ன ஓட்டு இருக்குங்கிறத 2016 மக்கள் நல கூட்டணியில் பார்த்துட்டோம். மொத்தமாக சேர்த்து 5. நம்ம வந்து அதில் காங்கிரஸ் இங்கிட்டு போக அதனால் ஒன்றும் பிரச்சனை சமாளிச்சு 5 என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ அவங்களும் 2ஆ உடஞ்சிட்டாங்க, இந்த மாதிரி தேமுதிக அந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்போ மிச்சம் 3ஓ 4 அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறலாம்ல. திமுக ஏன் வந்து அவங்களும் வேணும்னு சொல்லிச்சு. அவங்கள மட்டும் இல்லை, இன்னும் ஜவாயூர்ல இருந்து ஒரு கட்சி விடாமல் அந்த திருச்சி எம்எல்ஏ இருக்கக்கூடிய இனிகோ இருதயராஜ்லேருந்து ஒருத்தரை விடாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. ஏன் பண்ணாங்க? அந்த அதிகாரப்பூர்வமாக பெரிய கட்சியாக இருக்க ஒரு 4 கட்சி கூட மட்டும் போதும்னு சொல்லி சொல்லலாம்ல. ஏன்? அப்போ வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பவர்கள் எல்லா விதமான முயற்சியும் எடுப்பார்கள். அவ்வளோதான். வந்தா வரட்டும் போனா போட்டுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. இது வந்து நம்ம வந்து எலெக்ஷனை பொறுத்தவரைக்கும் எல்லாமே ஒரு முக்கியமான கேம் தான். பாஜக வந்து ஏன் அதிமுக கூட சேரணும்? இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை ஒரு 10 நாள் நாங்கள் 10 வருஷம் கழிச்சு நாங்கள் எலெக்ஷன் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்லி செய்யலாம்ல, ஏன் சேர்ந்தாங்க? அப்போ வெற்றி வேண்டும் சொல்றவங்க வந்து சில சமரசங்களை செய்யறது தான் ராஜதந்திரம், அதில் ஒன்றும் குழப்பம் கிடையாது. அப்போ வந்து அதிமுக பாஜக கூட விஜய் வரணும்னு விரும்புறது அது வந்து உத்தரவாதமான வெற்றியை ஏற்படுத்தும். அது அவர் விஜய்க்கும் தெரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து ஒன்று அரசியலில் எதுவுமே நாலேஜ் இல்லாமல் இருப்பார் நினைக்கிறீங்க? கேட்டால் தெரியும் அவரவருக்கு காரணம். இப்போ நான் வந்து பாமக டாக்டர் ஐயா சொன்னார் பாருங்க, நான் முதல் நாள் ராத்திரி வரைக்கும் நான் வந்து ஏடிஎம்கே கூட போக சொன்னேன். அது வந்து பிஜேபி கூட திடீர்னு காலைல எந்திரிச்சு பார்த்தா பாரத் மாதா கி ஜெயின் வீட்டு வாசல்ல சத்தம் கேட்குது அப்படின்னு. அப்போ வந்து மாறி மாறி பேசிட்டே தானே இருக்காங்க எல்லா பக்கமும். அதுபோல இவர்கள் வேண்டும் என்பது அதிமுக பாஜக ரெண்டு பேருடைய அந்த கூட்டணி எல்லாருடைய விருப்பமா இருக்கு. அது என்னன்னா வெற்றியை உத்தரவாதப்படுத்துவதற்காக. 2011 தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு ஒரு அதிருப்தி அலை பெருசாக இருந்துச்சு. 2006-11 வந்து one among the worst government. அது வந்து ரொம்ப பெரிய அதிருப்தி அலை இருந்தது. அதில் வந்து ஜெயலலிதா ஆட்டோமேட்டிக்காகவே ஜெயிச்சிருப்பாங்க. பைடன் விஜயகாந்த் ஒரு பெரிய ஃபோர்ஸாக எந்திரிச்சு வந்திருந்தார். அப்போ வந்து அவர் வந்து முரண்டு பிடிச்சிட்டு வேற இருந்தார். ஜெயலலிதாவை சேர்த்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து சோ போன்றவர்கள் பெரும் முயற்சி எடுத்துட்டு விஜயகாந்த் உள்ள சேர்க்கணும்னு சொன்னபோது அந்த அம்மா பின்னாடி அசம்பிளியில் சொல்லிச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நான் எவ்வளவோ சொன்னேன் இவங்க கூட சேர வேண்டாம்னு எல்லாம் சேர்ந்து எனக்கு கம்பல் பண்ணி இவரோட சேர வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. திரு விஜயகாந்த் ஏன்ட்ட தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு தெரியும் சார், நம்ம வந்து இவங்க கூடலாம் நம்ம சேர முடியாது, அதெல்லாம் நடக்காது, நீங்கள் எல்லாம் ஏன்னு சொல்றீங்க, எனக்கு வந்து வேற வழி தெரியல, நான் வந்து அப்போ இவ்வளோ பெரிய ஆள்லாம் சொல்லும்போது நம்ம சேரணும்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே சொன்னீங்கனால நான் வந்து அங்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி முறியறதுக்கு முன்னாடியே சொன்னார். கூட்டணி முறியறதுக்கு முன்னாடியே, தேர்தலுக்கு ஒட்டியே வச்சுக்கோங்க, தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இப்போ இந்த காம்ப்ரமைஸுங்கிறது வெற்றிக்காக. அப்போ என்ன ஆச்சு, விஜயகாந்துக்கு என்ன கிடைச்சது? தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்தார். திமுக என்ன நினைச்சு மூன்றாவது கட்சியா போச்சு, எதிர்கட்சி கூட அந்தஸ்து வர முடியாது.
அப்ப தேவையில்லாம இவங்களே தவெகவை வளர்த்து விட்ட மாதிரி ஆயிடாதா சார்?
ஏடிஎம்கே நான் உங்களுக்கு அதான் சொன்னேன், ஏடிஎம்கே இன்னைக்கு நாம ஏன் விஜயகாந்த் வளர்த்துட்டோம் நினைச்சிருக்கலாம், விஜயகாந்த் அப்படிதான் நினைச்சிருக்கலாம். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக்கணும், நான் தவறு பண்ணிட்டேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. எதிர் நின்று ரெண்டு பேரும் நாக்கு துருத்தி சண்டை போட்டு என்ன நினைச்சாங்க. ஆனா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, நீங்க சின்னதா ஒரு வெற்றி வாய்ப்பு இழப்புங்கிறது போயிருமில்ல, 2% 3% 4% ஓட்டு வந்து போயிருமில்ல. உங்களுக்கு அதான் சொன்னேன், டிஎம்கே ஸ்ட்ராங்கான கட்சி, ரூலிங் பார்ட்டி, ஆள் அம்பு அதிகாரம் பணம் எல்லாமே இருக்குது, எதுக்கு அத்தனை நேரம் கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க? அது எப்படி வந்து முதலமைச்சர் வந்து அப்படி கட்டமைப்பு சிதறாம எப்படி பிடிச்சிட்டு இருக்காரு? அப்ப 2017 ஒரு கூட்டணி உடையாம அவர் பார்த்துருக்காரு. நீங்க வந்து பரவாயில்ல வந்தாவா வராட்டி போனியன்னு சொல்லணும். அப்ப வெற்றி வேண்டுமா எல்லாருமே உள்ள சேர்த்துக்குங்க, வரலன்னா அதுக்கப்புறம் அவர் விஷயம். விஜயகாந்த் விஜய்க்கும் நட்டம் தான், அது ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏடிஎம்கே பிஜேபி நட்டம் இல்லாத உத்தரவாதமான வெற்றி அடைய விரும்புறது. ஒரு அதே மாதிரி 2011 200 சீட் கிடைச்சும். இவங்க அலையன்ஸ் விஜய் உள்ள வந்துட்டாருன்னு அந்த அலையன்ஸ்ல போட்டி போட்டா நீங்க ஒரு சீட் வாங்கிருங்க, கேரண்டி எம்எல்ஏ ஆயிருவீங்க. அந்த மாதிரியான வெற்றி வாய்ப்பு வந்து கூடி போயிடும். 40 சீட் வாங்கினா 30-35 எம்எல்ஏ கிடைக்கும். அப்ப அந்த அஷ்யூர்டு விக்டரி தானே எல்லாருமே விரும்புவாங்க. அதுல வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க அது அரசு அதுக்காக தானே அரசாங்கம் நடத்துறாங்க. அதுக்காக ஏக்நாத் ஷிண்டேவை எதுக்கு உடச்சு கூட்டு வந்தீங்க? அதெல்லாம் அப்ப வெற்றி வேணும்னா நீங்க எல்லாத்தையுமே செய்ய வேண்டியதானே.
ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி நீங்கள் சொன்னது தான் இன்றைக்கும் பாஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் முடியலன்னு மோடி சொல்லியிருக்காரு சொல்கிறீங்க. பொதுவாக 3 விஷயத்தை வந்து மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கடன், நெருப்பு, பகை. உண்மை மிச்சம் வைக்காதுன்னு சொல்லும்போது இதே மிச்சம் வைக்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூரையே மிச்சம் வைக்கிறாங்க. ஃபுல்லாக முடிச்சிடலாமே.
நம்ம வந்து பெஹல்காம் அட்டாக்குக்கு பிறகு ஒரு போர் ஒத்திகை ஒன்று நடத்தணும். அந்த ஒத்திகை வந்து எவ்வளோ பிரயோஜனப்பட்டுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து அலட்டிக்காமல் நடத்தின ஒரு போரில் தெரிஞ்சுது. நம்ம நேராக போய் இறங்கி குதிச்சு சண்டை போட்டு நம்ம ஆளுக்கு வெட்டு குத்துப்பட்டு அவங்க அப்படிலாம் இல்லாமல் ஸ்மார்ட் வார் நம்ம நடத்தணும். அதற்கு என்னென்னா அந்த ஒத்திகை தான் காரணம். அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப அழகாக சொன்னார், நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் சண்டைனா 45 நிமிஷம் நீங்கள் தயாரிப்பில் வச்சுக்கோங்க, 15 மினிட்ஸில் டப்புன்னு நாக் அவுட்டில் தூக்கிடலாம், ஒரே அடி டமால் தூக்கி போட்டாலும் முடிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து மல்லு கட்டி உட்காந்துட்டு மூச்சு வாங்கி ஓடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து வார் டைப்பே கம்ப்ளீட்டாக மாறிச்சு. அப்போ நீங்கள் ஸ்மார்ட் வார் நீங்கள் நடத்தணும். பாகிஸ்தானை குளோபலாக ஐசோலேட் பண்ணுறது, அதில் நம்ம மோஸ்ட்லி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
Other than China, Korea, Turkey மாதிரி ஒரு 4-5 நாடுகளை தவிர மற்ற யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுல 200 நாடுனா 190 நாடு நமக்கு சப்போர்ட் பண்ணுற ரெடியாக இருக்காங்க. ஒரு ரொம்ப போனால் ஒரு 10 நாடு அந்த பக்கம் நிற்பாங்க. அதில் வந்து ஆள் இல்லை. அதர் தென் சீனா அது நோட்டபுளாகவும் யாரும் கிடையாது. ஸோ நம்ம வந்து இது மாதிரி இந்த வாரெலாம் வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கிறோம், புரியுங்களா? அப்போ வந்து இது எல்லாமே சேர்ந்து பண்ணாத நம்ம வந்து இப்போ பிஓகே குறி வச்சிருக்கோம். அப்போ வந்து இன்னைக்கு ராஜ்நாத் சிங் சொல்றாரு, பிஓகே மக்களே நம் பக்கம் வருவார்கள் அப்படின்ட்டு. பலூச்சில் நமக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. அவங்க சொல்றாங்க எங்களை அங்கீகரிங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோன்றாங்க. அதை மாதிரி பாகிஸ்தானுக்கு உள்ளேயே நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ராஜேந்திர ரீதியாக பண்ணாதான் வெற்றி உத்தரவாதப்படுத்த முடியும். நீங்க 71ல நடந்த வாருங்கிறது அன்னைக்கு காலையில் விடிஞ்ச வாரில், அதற்கு 2.5 வருஷமா முன்னாடி இருந்து ஓடிட்டு இருந்தவார். அப்போ 2.5 வருஷமா நடந்த முன் தயாரிப்புல அவங்களுக்குள்ள வந்து பயங்கரமா ஓடி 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 முக்தி வாகினி பிறகு உருவாகி நிற்கிது சண்டை. அப்போ வந்து எதுவுமே வந்து ஒரு நாள்ல நடந்துடும் அப்படிங்கிறதே கிடையாது. இன்னமும் பிரதமர் வந்து இதை முடியலன்னு சொன்னதுக்கான காரணம் நம்முடைய முஸ்தீபுகள் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறது தான், வேற ஒண்ணுமே.
இப்போ ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாகிஸ்தான் இதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு இன்னும் பண்ணாமல் அவங்க அட்டாக்கு மட்டும்தான் பதில் கொடுத்துருக்காங்க, திரும்பியும் வராமல்.
அவங்க திருந்துவாங்கன்னு யாருமே நினைக்கல சார். அதுல வந்து குழப்பம் இல்லை. அது பாரத பிரதமரோ நாமளோ மற்றவங்க யாரோ அவங்க திருந்துவாங்கலாம் நினைக்கல. ஆனா ஒரு ரவுடி, ஒரு சண்டைக்காரன், ஒரு குடிச்சு போட்டு தகராறு பண்றவனை எப்படி டீல் பண்ணணும்னு ஒரு இருக்கு. படக்குன்னு உங்க சட்டையை புளிச்சுட்டானே உங்க சட்டையும் கிழிஞ்சு கிடக்கும். சார் உங்களுக்கும் அவருக்கும் சண்டையாமேன்னு ஒன்னாக்கிடுவான், புரியுங்களா? அவர் குடிச்சு போட்டு தகராறு பண்ணாராம கேட்க மாட்டான். ரெண்டு பேரும் சண்டைச்சுன்னா என்ன சந்திரசேகர் சார் உங்களுக்கும் அவருக்கு ஏதோ சண்டையாமேன்னுவான். Getting it. So பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அப்படின்னு ஒன்று வந்துடக்கூடாது. பாகிஸ்தான் கீழே இந்தியா மேலங்கிற இடத்துல போகணும். அதுக்கு வந்து அது டிப்ளமசி சேர்ந்தது, பல விஷயங்கள் சேர்ந்தது. All fine.
Sir, 2018 Kamal Haasan மக்கள் நீதி மய்யம் 2021ல் டார்ச் எடுத்து டிவிலாம் உடச்சி எல்லாம் பண்ணார்.
sir.
இப்போ 2025ல் திமுக சார்பாக ராஜ்யசபா எம்பி ஆக போகிறாரு. அப்படியே பார்த்தோம்னா 2024 விஜய் தமிழக வெற்றிக் கழகம், 2026 சட்டமன்ற தேர்தல், 2030ல் TVK அந்த பாத்தை ஃபாலோ பண்ணுமா இல்லை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
26 இன்னும் வரல, நீங்கள் அதுக்குள்ளே 2031 என்ன ஆகும், 2029 என்ன ஆகலாம் கேட்டிங்கன்னா அது வந்து டூ மச்சாக இருக்கும். 2026 தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும் நம்ம என்ன பண்ண போறாருங்கிறது. அவர் தனியாக போட்டிட்டா வேற ரிசல்ட், அவர் அலையன்ஸில் சேர்ந்தா வேற ரிசல்ட், அவர் நாம் தமிழரோட சேர்ந்தா வேற ரிசல்ட். இப்படி 3 வாய்ப்புகள் வேற ஒரு வாய்ப்புகள் இருக்கும்போது நம்ம ஓவராக கற்பனை பண்ணுறது உடம்புக்காகாது.
அவர் கட்சியிலையாவது நிறைய சீனியர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க சார். இப்போ இவர் கட்சியில் சப்போஸ் சீட் கன்வர்ஷன் ஆகலைன்னா
நிறைய சீனியர்கள் இருக்கிறாங்க, சேர தயாராக இருக்காங்க. இவர் தான் தடுத்து வச்சிருக்காரு. நான் அறிந்தே இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள், பிற கட்சிகளை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அவர் அப்படியே ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு, அவங்கள அலோவ் பண்ணல. அது வந்து அவர் முதல்ல ஒரு புரிஞ்சுக்க பார்க்குறாரு. ஏன்னா நிறைய பேர் சுற்றி வந்து ரொம்ப பிரமாதம் பின்னி எடுக்கிறீங்க, நம்ம நாளை கழிச்சு முதலமைச்சர் இப்போ யார் யாரெல்லாம் அமைச்சர்கள்லாம் பேசிடுவோங்கிற அளவுக்கு பின்னாடி வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. சில நலம் விரும்பிகள் பாருங்க பார், இது டிசாஸ்டரா போய் முடிய போகுது, இது நடக்க போறது இல்லை அப்படின்னு சில நலம் விரும்பிகள் அவர்கிட்டயே சொல்றாங்க. அதனால அவர் வந்து ரொம்ப நிதானமாக நம்ம செயல்படணும் அப்படிங்கிற இடத்துல நம்ம முதல்ல நாம யாரும் தெரிஞ்சுப்போம்னு பார்க்குறாரு. அதனால அவர் ஜூன் 10க்கு பிறகு அவர் வந்து இந்த பிரச்சாரம் வெளியில கிளம்புவார் நான் நினைக்கிறேன். முதல்ல இந்த மாணவர்களுக்கு அந்த பரிசு கொடுக்கறது வைக்கிறதெல்லாம் போயிட்டு அப்புறம் வந்து பொதுக்குலாம் வச்சு ஒரு ஜூலை ஆகஸ்ட் மேலே தான் கொண்டு வரணும். ஜெயலலிதா பாணி 2016 பார்த்துருக்காரு. ஒரு 5-6 கூட்டம் முக்கியமான கூட்டம் போட்டால், ஏன்னா இமேஜுங்கிறது இன்னைக்கு களப்பணியில தான் பண்ணுங்கிறது இல்லை, அந்த சோசியல் மீடியா மூலமாக அவர் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கனால அதை ஆட்டோமேட்டிக்காக கட்சியிலே கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு பார்க்குறோம். அதனால அவருக்கு வந்து ஒரு நாம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு கணக்கு இருக்கு. அதன் பிறகுதான் மூத்த முன்னாள் இந்நாள் அமைச்சர் பெருமக்கள்லாம் கூட்டணும்னு இருக்கு. அதனால ஆட்களை வருவாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வந்து ரிசைன் பண்ணிட்டு வர்றாரு அருண்குமார் அவருக்காக, அது மாதிரி நிறைய பேர் வருவாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தான் ஹோல்டு பண்ணி வச்சிருக்காரு. முதல்ல நான் என்ன பண்ண போறேங்கிறத தெரிஞ்சுக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே கூட ஒரு பேச்சு சொல்கிறேன், ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து ட்ரை பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, இவர் திருப்பி ஏடிஎம்கே கூட்டணி வச்சுட்டாருன்னு உங்களுக்கு புரியுங்களா? அப்போ அது எல்லாத்தையுமே ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்கான காரணம் முதல்ல நான் என்ன செய்ய போறேன் நான் முடிவு பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பாஸ் பட்டன் வச்சு தான் பண்ணிருக்காரு. We have to wait and watch.
Sir கடைசி சார், நயினார் நாகேந்திரன் சார் வந்து எண்ணிக்கையை விட எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஏடிஎம்கேவோட கமிட்மெண்ட் டு பிஜேபி எவ்வளோ தூரம் நம்பிக்கையோட இருக்கும்? ஏன்னா கடைசியில் வந்து சப்போஸ் விஜய் கூடயோ மற்றவங்க கூடயோ கூட்டணி வராங்கன்னா அது பிஜேபியை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எந்த அளவுக்கு பிஜேபி பலவீனம்?
எந்த கட்சியோடைய வேல்யூவும் இன்னொருத்தர் பண்ண முடியாது, அந்த கட்சி தான் அதை வச்சுக்கணும். பாஜக தன்னுடைய வேல்யூ இறங்கிடக்கூடாதுன்னு நினைச்சா சப்மிசிவா போய் சரண்டர் ஆகி நான் வந்து உங்களுடைய அகில இந்திய அமைப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க, அதிமுகவின் அகில இந்திய பிரான்ச் அப்படின்னு வச்சுக்கோங்கிற மாதிரி போனாங்கன்னா பாஜகவுக்கு தான் நட்டம். அது எந்த இன்னைக்கு மதிமுக பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சு என்ன லாபம் கண்டதுங்கிறத மதிமுக பார்த்துருச்சு. மதிமுகவுக்குன்னு ஒரு எம்எல்ஏ கிடையாது, இருக்காங்களா?
இல்லை.
4 எம்எல்ஏ இருக்காங்க, ஆனால் வெளியில சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுதுங்களா? அவங்க என்னன்னா அது எம்எல்ஏ பூரா உதயசூரியன் சின்னத்தில் இருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்ப எம்பி இருக்கிறார், உதயசூரியன் சின்னத்தில் தனியாக நின்றார், தப்பிச்சுக்கிட்டார். சுயேட்சை சின்னத்தில் நிற்பேன்னு அழுது அடம் பிடிச்சி நேரு முன்னாடி வந்து பெரியார் பண்ணி நின்றுட்டார், ஒரு சுயேட்சையில் வச்சிருக்காரு சொல்லி. அப்ப அவங்க கட்சிக்கான ஒரு அடையாளமே காண முடியாம போயிடுச்சு. ஆனா உடும்பு பிடிச்சி உடும்பு பிடிச்சி இருந்து இருந்து வந்து திரு சீமான் சாரி திரு திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் கட்சிக்கு வந்து ஒரு அடையாளம் வந்துட்டார். தனியா நின்று தனியா நின்று போராடி சீமான் வந்து தனக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கிட்டார். அப்ப இந்த ரெண்டு பேராலையும் முடியும்னா பாஜகவால முடியாதுன்னு யோசிக்கணும். பாஜக வந்து சரண்டர் ஆறதான் போக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு தான் நட்டம். அது இறைவன் விட்ட வழி. Thank you very much. நிறைய கேள்விகள், நிறைய பதில்கள் ஒவ்வொரு முறை நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்போம். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அது நன்றி, வணக்கம்.